Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்விசிபிளான பைப்பிங் எப்படி வைக்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். சாரியில் வர ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி பைப்பிங் வைக்கிறது உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ தான் என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், please subscribe my YouTube channel. Welcome back to design by Regina. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். ஃபஸ்ட்டு பைப்பிங் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக பைப்பிங் த்ரெட்டுன்னு சொல்லி இருக்கும். நம்ம மார்க்கெட்டில் கிடச்சா நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நான் ஆன்லைனில் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஆன்லைனில் கூட நீங்கள் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஜஸ்ட்டு நம்ம த்ரெட்டை வந்து உள்ளே வச்சுட்டு தெரியுதுங்களா, இந்த மாதிரி கிளாத் மேலே உள்ளே வச்சுட்டே வந்து அது மேலே பக்கத்தில் ஒன் ஃபுட்டரில் வந்து நீங்கள் படிமான தையல் மாதிரி போட்டுகிட்டே வரணும். போடுறதுக்கப்புறமா அதை நம்ம ஜஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு வச்சுட்டாலே நம்மளுக்கு ரெடிமேட் பைப்பிங் கிடைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஈஸியான மெத்தடில் போடுற ஆரி ஒர்க்கு, ஹெவி ஒர்க்கு எல்லாமே போட்டிருக்கோம். என்னோடய சேனலில் போயிட்டு பார்க்கணுன்னாலும் நீங்கள் பாருங்க. இப்போ வந்து டைலராக இருக்கீங்க, எனக்கு ஆரி ஒர்க்கு தெரியாதவங்களுக்கும் நான் பீட்ஸ் ஒர்க்கால் நார்மல் நீடில் யூஸ் பண்ணி எப்படி ஒர்க் போடுறதுன்னு அதுவும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நம்ம பைப்பிங் வச்சுட்டு அந்த த்ரெட்டு வச்சதுக்கப்புறமா ஃபேப்ரிக்கில் எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக் இருக்குதுல்ல, அதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இந்த சாரீ ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தின்னாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் டபுளாக வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன் உங்கள் சாரீ வந்து பட்டு சாரீ மாதிரி இருக்குதுன்னா அதில் வந்து உங்களுக்கு திக்னஸ் வந்து திக்காக இருக்கும். இதில் வந்து தின்னாக இருக்கிறதெல்லாம் டபுளாக வச்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் சிங்கிளாக வச்சு ஜஸ்ட் இந்த மாதிரி thread பைப்பிங் thread கேட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்கும். சப்போஸ் மார்க்கெட்டில் கிடைச்சாலும் மார்க்கெட்டில் கிடைங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைனில் வேணால் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன், அதில் கூட நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நான் எப்பயுமே டேக் பண்ணுவேன். இதில் என்னென்ன திங்ஸ் நான் யூஸ் பண்ணுறனோ அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். மிஷின் ஃபுட்டர் வேணும்னாலும் அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். நான் ஜாக் எஃப்ஐ யூஸ் பண்ணுறேன், அதுக்கான ஃபுட்டரும் பண்ணுறேன். உங்களுக்கு நார்மல் மிஷின் ஃபுட்டரும் உங்களுக்கு பண்ணுறேன். ஜஸ்ட் லைனில் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிட்டு, ஏன்னா ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிங்கன்னா அதில் கரெக்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணினே வரலாம். ஸோ அதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து லைனிங்கில் வச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம thread பைப் வச்சோம்ல, பைப்பிங்கை வச்சு ஜஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான். அவங்களோட அளவு எவ்வளோ, லென்த் எவ்வளோ மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு லைன் போட்டுக்கோங்க ஸ்கேல் வச்சு. ஸோ அதில் வந்து போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக வரும், எதுவும் சேஞ்சஸ் ஆகாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல கரெக்டாக பைப்பிங் வேணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு ஜஸ்ட் அது மேலே வந்து பைப்பிங் நம்ம பண்ணல, இப்போ thread பைப்பிங்கை எடுத்து சாரீ ப்ளவுஸில் வச்சு இப்போ வந்து நான் ரைட் சைடில் வந்து ஃபுட்டர் இருக்க மாதிரியும் லெஃப்ட் சைடில் வந்து நம்ம ஸ்டிச் போடுற மாதிரியும் நல்ல ஃபுட்டர் வந்து மாற்றிக்கிட்டேன். ஜஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஜஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே பைப்பிங் அந்த thread போட்டிருப்போல் அந்த த்ரெட்டுக்கு மேலே கிட்டேயே நீங்கள் போட்டிங்கன்னா தான் மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு திருப்பும்போது அந்த இதில் வைக்கும்போது கரெக்டாக அந்த thread உருட்டின இது மட்டும் கரெக்டாக வரும் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு லைனிங் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் வந்து நம்மளோட மெயின் ஃபேப்ரிக் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ரெண்டு மெத்தட்லேயும் இருக்குது. இந்த மெத்தடில் நான் யூஸ் பண்ணி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் லைனிங்கில் வச்சு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டான வச்சுட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் சப்போஸ் உங்களுக்கு வைக்க தெரியல, ஏதாச்சும் ரொம்பவும் லைட்டாக இருக்குது, எப்படி சொல்கிறது, ஜார்ஜெட் மெட்டீரியலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வைக்க முடியாது. பட்டு சேரீனா வைக்கலாம். ஸோ காட்டன் நீங்கள் வந்து லைனிங் வந்து நம்ம காட்டன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ காட்டன் வந்து வைக்கும்போது உங்களுக்கு ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது லைனிங்லேயே வச்சு யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு அடிச்சுட்டு ஜஸ்ட்டு திருப்பிக்க வேண்டியதான். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிங்க. பாயிண்ட்லாம் கரெக்டாக வச்சுட்டு சென்டர் பாயிண்ட்டை நோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம ஸ்டிச் போட போகிறோம். ஸோ பார்த்துங்க எப்படி வச்சுருக்கேன்னு தெரிய தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் பைப்பிங் எப்படி இன்விசிபிளான இப்போ ட்ரெண்டிங்காக போது பார்த்தா இன்விசிபிளாக தான் கேட்குறாங்க கஸ்டமர், எனக்கு வெளியில் தெரிய வேணாம்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ஒர்க் வந்து புட்டிக் ஸ்டைலில் நம்மளுக்கு எப்படி ஃபினிஷிங் வேணுமோ அது மாதிரி நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் அது மேலே வந்து நம்ம பைப்பிங் வச்சாலும் அதுக்கு மேலே ஜஸ்ட்டு ஸ்டிச் போட்டுனே வரணும். நீங்கள் வந்து நம்பர் வந்து டூ டூ இருக்கும்ல, அந்த ஸ்டிச்சஸ் வந்து ஃபைவ்னா பெருசு பெருசு ரொம்ப லாங் லாங்காக விழுகும். இதே ஃபோர் கம்மினா டூலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் விழும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே தான் இப்போ வந்து ஸ்கேலப் டிசைனில் நம்ம வந்து பைப்பிங் வைக்கிறது இதே மாதிரி தான் வச்சுக்கலாம். எல்லாமே லைனிங்லேயே வச்சுட்டிங்கன்னா ஜஸ்ட்டு வச்சுட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சுட்டு அந்த ஷேப் வச்சுட்டு அப்படி திருப்பிக்கலாம். சப்போஸ் நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நான் போட்டுட்டேன், திருப்பிக்கிட்டேன். இப்போ வந்து மடிப்பு தையல் சொல்லுவோம்ல, அது வந்து ஸ்டிச் போட போகிறேன். மடிப்பு ஸ்டிச் வந்து போட போகிறேன். மேலே மடிப்பு தையல் சொல்லுவோம். அது வந்து ஜஸ்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா அது ஸ்டிஃபாக வந்து கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். ஆக்சுவலி ரெடிமேட் ஆர்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டுது ஒரு சில கலர்ஸ்லாம். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஃபேப்ரிக் எடுத்து நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு அழகாக அக்யூரேட்டான இது வேணும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சாரீ இருக்கும்ல, சாரியில் இருக்க கொஞ்சம் லைட்டாக, ரொம்பவும் இல்லை, லைட்டாக ஒரு ஒரு three to three to four inch வந்து கட் பண்ணிங்கன்னா ரொம்ப குறையாது. அதுலேருந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பைப்பிங் வைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெடிமேடாக வாங்கினீங்கன்னா அது ஒரு சில இது மட்டும் தான் கலர்ஸ் மட்டும் தான் கிடைக்குது, ரேராக கலர் வந்து கிடைக்க மாட்டுது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஜஸ்ட்டு வச்சு திருப்பினதுக்கு அப்புறமா இப்போ வந்து ஃபுட்டர் வந்து இந்த சைடு ஃபுட்டரை மாற்றிட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஜஸ்ட்டு இப்போ அது மேலே வச்சு ஒரு ஸ்டிச் போட போகிறோம். நான் உங்களுக்கு தெளிவாகவே கிளியராகவே சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் ஃபாஸ்ட்டாக போடல, எடுத்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ஃபைவ் மினிட்ஸில் போடுறேன். உங்களுக்கு ரொம்பவும் ஸ்லோவாக வேணும்னா கண்டிப்பாக இனிமேட்டு வர வீடியோஸ் எல்லாமே கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட லாங் வீடியோவே நான் உங்களுக்கு இனிமேட்டு அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட் அது மேலே ஸ்டிச் போட்டுகிட்டே வாங்க. ஸ்டிச் பண்ண முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு இன்விசிபிளான பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன்னு தெரியுதுங்களா? இதுமாதிரி அழகாக நம்மளுக்கு பைப்பிங் வந்து கிடச்சிரும். ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறதால பிசுறு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணால் இந்த மாதிரி லைனிங்கில் வச்சு திருப்பிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு போனோம், இப்போ ரைட் சைடில் வந்து ஸ்டிச் போடுறேன். ரைட் சைடில் இருக்க ஸ்லீவுக்கு நான் அதே மாதிரி தான் பைப்பிங் வச்சுருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுக்குறேன். எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஃபைனலாக இதுதான் நம்ம ஸ்டிச் பண்ணது. ஓவராலாக ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் இன்விசிபிள் பைப்பிங் வந்து நம்மளுக்கு ரெடி ஆச்சு. சாரியில் இருக்க ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். சேம் எப்படி இது ஸ்லீவுக்கு ஸ்டிச் பண்ணோம் அதே தான் நெக்குக்கு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா please subscribe my YouTube channel. Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வீடியோஸில் வந்துடும். கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வர டிசைன் எல்லாமே ஈஸியான மெத்தடில் போடுற ப்ளவுஸ் ஒர்க்லாம் வரும். Thanks for வாட்சிங். Please subscribe my YouTube channel. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye and take care.